ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை தான் பார்க்க போகிறோம். இப்போது நாம் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கிடலாம். அதே கப்பில் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிடலாம். அதே கப்பில் பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிடலாம். ஒரு கப் அரிசியும் ஆட் பண்ணிக்கிடலாம். இது எல்லாத்தையுமே தண்ணீர் விட்டு நல்லா சுத்தமாக அலசிடுங்க. நல்லா சுத்தமாக நம்ம அலசினதுக்கப்புறம் திரும்பவும் புதுசாக தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அது நல்லா ஊறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பிறுபிறுப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு க கடாயை காய வச்சுக்கிடலாம். அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். அதில் வெங்காயம் ஆட் பண்ண பிறகு நல்லா வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு நம்ம ஒரு கேரட்டு நல்லா துருவி அதையும் ஆட் பண்ணிக்கிடலாம். ஜீரகம், மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே இதில் நல்லா நம்ம ஆட் பண்ணி அந்த அதை நல்லா வதக்கிட்டு வாழைப்பூ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கரைசலில் அதை தட்டி நல்லா கிண்டி அப்புறமா நம்ம தோசைக்கல்லில் போட்டு அதில் தோசையாக ஊற்றிட வேண்டிதான். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பெரியவங்களும் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.